Hi friends, welcome to Atman Tech. நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கூகிள் மேப் வந்து எல்லாமே கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த கூகுள் மேப்பில் நமக்கே தெரியாமல் ஒரு ஏழு அம்சங்கள் வந்து இருக்குது. அந்த ஏழு அம்சங்கள் என்ன தான் சொல்ல போகிறேன். கூகுள் maps உங்கள் நான் நேவிகேட்டிங் அனுபவத்தை வந்துட்டு மேம்படுத்த சில சுவாரஸ்யமான வசதிகளை வந்துட்டு கொடுத்துட்ருக்காங்க. அதில் வந்து ஒரு ஏழு இம்பார்ட்டண்டான விஷயம்லாம் இருக்குது. அதில் என்னென்னு சொல்கிறேன். ஒரு கை சைகை கட்டுப்பாடு, அதாவது வரைபடத்தை பெரிதாக்க திரையை இருமுறை தட்டினால் திரையை வந்து பெரிதாக்கி கொண்டே போக முடியும். அப்புறம் உங்கள் விரலை மேலே அல்லது கீழே நோக்கி ஸ்க்ரோல் செஞ் செஞ்சீங்க அப்படிங்க பார்த்துக்கணும் செஞ்சீங்க அப்படின்னா நீங்கள் பயணத்தில் இருக்கும்போது வரைபடத்தை விரைவாக சரி செய்ய இந்த அம்சம் வந்துட்டு உங்களுக்கு உதவுது. இது வந்து ஒரு கை சைகை கட்டுப்பாடு அப்படின்னு சொல்கிறாங்க. தூரத்தை அளவிடவும் இது பயன்படுது. இதுதான் ரெண்டாவதாக வந்து இருக்க அம்சம். இரண்டு புள்ளிகளுக்கு இடையே உள்ள தூரத்தை அறிய வேண்டுமா? அதற்கு நீண்ட நேரம் வரைபடத்தில் திரையை அழுத்துங்க. பின்னர் வரும் வரும் பின்னை தட்டி தூரத்தை அள அளவிடும் அப்படின்ற ஆப்ஷனை வந்து தேர்ந்தெடுத்து அடுத்ததாக வந்து நீங்கள் வந்து பின்னை நகர்த்தினா உங்களோட தூரத்தை வந்து அள அளவிட முடியும். அதாவது ஒரு பாயிண்ட்லேருந்து இன்னொரு பாயிண்ட்டுக்கு போகிறது, ஒரு ஊர்லேருந்து இன்னொரு வீர இன்னொரு ஊரை வந்து நீங்கள் சூஸ் பண்ணீங்க அப்படின்னா அதுக்கான டிஸ்டன்ஸ் எல்லாமே அதுவே காட்டும். ஆஃப்லைன் பயன்பாட்டிற்கான வரைபடங்களை வந்து பதிவிறக்கம் செய்யலாம். குறிப்பிட்ட பகுதிக்கான வரைபடங்களை பதிவிறக்குவதன் மூலம் நீங்கள் ஆஃப்லைனில் இருக்கும்போது தரவு சேமிச்சும் கொள்ளலாம். கூகுள் maps மெனுவிற்கு சென்று ஆஃப்லைன் வரைபடங்கள் என்பதை நீங்கள் சூஸ் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் பதிவிறக்க விரும்பும் பகுதியை வந்து தேர்ந்தெடுத்து இணைய இணைப்பு இல்லாத நேரங்களில் அந்த வரைபடங்களை நீங்கள் வந்துட்டு பார்க்கவும் முடியும். லைவ் வியூ ஏஆர் திசைகள் அப்படின்னு ஒரு ஆப்ஷனும் இருக்குது. நீங்கள் நடந்து கொண்டிருக்கும் போது லைவ் வியூ உங்கள் கேமரா காட்சி மூலம் உங்கள் பாதையை ஆக்மெண்டட் ரியாலிட்டி திசையில் வந்து காட்டும். திரையில் பெரியும் அம்பு போல் தோன்றும், உங்களுக்கு வழிகாட்டும். இதை உபயோகிக்க நீங்கள் சேர வேண்டிய இடத்த வந்து தேர்வு செஞ்சுட்டு கீழே லைவ் வியூ அப்படிங்கிற ஆப்ஷனை நீங்கள் சூஸ் பண்ணால் வந்து உங்களுக்கு ஓப்பன் ஆகும். பிரத்யேக லேபிள்கள், உங்களுக்கு பிடித்த இடங்களை வரைபடத்தில் தேர்வு செஞ்சு உங்களுக்கு பிடிச்ச பெயரை கொடுத்து நீங்கள் வைக்கலாம். இதை செய்ய கூகுள் வரைபடத்தில் இருப்பிடத்தில் திறந்து இருப்பிடத்தின் பெயரை வந்து நீங்கள் டைப் செஞ்சு உங்கள் லேபிளையும் நீங்கள் உருவாக்கிக்கலாம். சுங்கச்சாவடிகள் மற்றும் நெடுஞ்சாலைகளையும் தவிர்க்கும் ஒரு வழியை திட்டமிடும் போது கூகுள் maps வந்து வேகமான பாதைக்கு இயல்பாகவே காட்டும். சுங்கச்சாவடி அல்லது நெடுஞ்சாலைகள் இருந்ததுன்னா, ஆனால் நீங்கள் மாற்றுப்பாதையை விரும்பினா அல்லது சுங்கச்சாவடியை தவிர்க்க விரும்பினா என்ன செஞ்சீங்க அப்படின்னா உங்கள் வழியை விருப்பத்திற்கேற்ப மாற்றி நீங்கள் போகலாம். நீங்கள் சேரும் இடத்தை டைப் செஞ்ச பிறகு ஆப்ஷனில் ஆப்ஷனில் போயிட்டு கிளிக் பண்ணீங்க அப்படின்னா அதன் பின்னாடி ரூட் ஆப்ஷனை வந்துட்டு என்பது தேர்ந்தெடுத்தீங்க அப்படின்னா அங்கேருந்து சுங்கச்சாவடிகள் அல்லது நெடுஞ்சாலைகள் தவிர்க்க வேண்டும் அப்படின்னு நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த இல்லாத பகுதியை வந்து உங்களுக்கு காட்டும். இதுக்கப்புறம் ஏழாவது முக்கியமான அம்சம் என்னென்னா உட்புற வரைபடங்கள் அதாவது இன்டோர் maps. கூகுள் மேப்ஸில் வெளிப்புற வழிச்செலுத்துவதற்காக மட்டும் அல்ல, இது வணிக வளாகங்கள், விமான நிலையங்கள், அருங்காட்சியகம் மற்றும் பிற பெரிய கட்டடங்களுக்கான உட்புற வரைபடங்களையும் வழங்குது. நீங்கள் அதற்கேற்ப இடத்திற்கு இருக்கும்போது உங்கள் திரையில் அந்த வளாகத்தின் விரிவான தரை வரைபடத்தையும் நீங்கள் காமிக்கலாம். அதாவது கூகுள் மேப்ஸில் கூகுள் எர்த்துன்னு ஒன்று கேள்விப்பட்டிருப்பீங்க. அது வந்து இந்த இதில் இன்பில்டாகவே இருக்கும். நீங்கள் ஒரு விமான நிலையத்துக்குள்ளே போய் பார்க்கணுன்னாலும் நீங்கள் டேரெக்டாக போயிட்டு அந்த விமான நிலையத்தை வந்து இருந்த இடத்துலையே வந்து நீங்கள் த்ரீ டி வியூவால் பார்க்கலாம் பார்க்கலாம். இதேமாதிரி பெரிய பெரிய பில்டிங் எல்லாமே நீங்கள் வந்து இருந்த இடத்துலையே நீங்கள் த்ரீ டியால் வந்து ஸ்க்ரோல் பண்ணி சுற்றியும் பார்க்கலாம். இந்த ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே கூகுள் மேப்ஸில் இருக்குது. இனி வரப்போகிற ஜென்ரேஷனில் கூகுள் maps வந்து ஆகுமெண்ட் ரிலேட்டட் படி இந்த டிராஃபிக்கோ இல்லை சேட்டலைட்டோ இல்லாமல் நார்மலாக எப்படி எர்த் இருக்கோ அதே மாதிரியே வந்து கொண்டு வர போகிறாங்க. அப்படி கொண்டு வந்துட்டாங்கன்னா சூப்பர், இன்னும் சூப்பராக இருக்கும். நம்ம வந்து இருந்த இடத்துலையே நம்ம வந்து உலகத்தில் இருக்கிற எல்லா இடத்துலையுமே சுற்றி பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கூகுள் மேப்ஸோட யூசேஜ் எல்லாமே வந்து யூஸ் பண்ணிகிட்ருப்பீங்க. மறக்காமல் இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து அடுத்தடுத்த வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you friends.